சபாஷ் சுவாமி மாதவா ஆ தூங்குறவங்கள எந்திரிங்க போய். ஆ எந்திரி எந்திரி, ஒரு அஞ்சு நிமிஷம்
சீதாராமா ராம ரகுபதி ராமா
எந்திரிங்க எந்திரிங்க எல்லாம்.
சீதாராமா
அம்மா அம்மா எந்திரி, ஒரு அஞ்சு நிமிஷம் எந்திரி. சாமி வந்துட்டு எந்திரி, எந்திரிச்ச பாரு. எந்திரி எந்திரி, ஒரு அஞ்சு நிமிஷம் எந்திரிச்சு உட்காரு. சாமி வந்துருப்பா, எந்திரி எந்திரி. ஐயா ஐயா எந்திரிச்சு உட்காருங்க.
சீதாராமா அந்த தசரத புத்திரன் ராமா
ஏ கமலா கழுத்து சேர்த்து குடிச்சு விடுவாங்க.
தேவா நீங்க யோசிக்க ராமா
போடே போடே.
அந்த கரக்கரை வாசல் புரிந்தாய் ராமா.
ஏ ராமா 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 சீதா ராமா ஏ ராம ரகுபதி ஏ ராமா.
எங்க ராமா ஒரு சுறுசுறுப்பு.
சரி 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 நண்பா, சீராக நிறைந்திருக்கும் தெய்வ சபை.
ம் சாமி
இச்சபையின் முன்பாக ஆனா பிறந்த அப்பமார்களும் பெண்ணாக பிறந்த அரும்பெரும் தாய்மார்களும் அனைவரும் சரியாக சூழ்ந்திருக்கார்கள்.
சரிங்க, இருக்கிறார்கள்.
இங்கனம் நம் நாடகத்தை காண வந்திருக்கும் அனைத்து ரசிக பெருமக்களுக்கும் நமது கலைக்குழுவின் சார்பாக பணிவோடு நமது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம் சரிங்க சரிங்க
வணக்கம். இருப்பினும் இன்றைய தினம் அருள்மிகு பெருமாள் சுவாமிக்காக ஊர் பொதுமக்கள் சார்பாக இன்றைய தினம் ஏகாதசி திருநாளை முன்னிட்டு இப்பெருவிழாவுக்கு ஏற்பாடு செய்திருக்கார்கள்.
சாமி சாமி ஆ சரிங்க. ஆ ஆமாங்க, நிச்சயமாக.
இதற்காக இரவு பகல் என்று பாராமல் தன்னுடைய தொழிலையும் பொருட்படுத்தாமல் ஒன்று பத்து நூறு ஆயிரமாக வசூல் செய்து இந்நாடகத்துக்கு மட்டுமல்ல, நாளை காலை முதல் இரவு வரை வரக்கூடிய அனைவர்களுக்கும் குறையில்லாத அன்னதானமும் வழங்குகிறார்கள்.
சரிங்க, வசூல் செய்குது. ஆமாங்க, இரவு வரை ம் சாப்பாடுங்க.
ஆமா, நான் அன்னதானங்கிற, நீ சாப்பாடுங்கிற.
இன்னைக்கா நாளை
அன்னதானம் தான் நடக்குது.
சாப்பாடு இல்ல,
அன்னதானம்
சாப்பாடு இல்லையா? சரி, சாப்பாடு அன்னதானம் ஏதோ நூடு.
இல்ல அன்னதானம். இப்படி அரும்பாடுபட்டு விழாவுக்கு ஏற்பாடு செய்த பெரியோர்களும் நல்ல உள்ளத்தோடு நல்ல ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்களும் பகவானுடைய இருமகராஜத்தினால நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமாக பல்லாண்டு பல்லாண்டு காலம் நீடோடி வாழ வேண்டுமாய் எல்லா வல்ல இறைவனை சபை சார்பாக யாமும்
ஆமாங்க, சரி. ஆ வணக்கம் வணக்கம்
இருப்பினும் இன்று நாம் நடத்தக்கூடிய நாடகமோ ராமாயணத்தின் ஆரண்ய காண்டத்தில் ஒரு பகுதி.
சுவாமி. நாடகமோ நீ சார் சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். போயிட்டு வா.
ராமாயணத்துல ஆரண்ய காண்டத்திலே ஒரு பகுதி, ராமர் பாதுகை பட்டாபிஷேகம்.
ஆமாங்க, ராமர்
பாதுகை பட்டாபிஷேகம்.
ஆமாங்க, ராமருக்கு பொட்டலம் கட்டுவது.
கருத்துக்களை கச்சிதமா கவுங்க மிஸ்டர் ஆனந்தன், தவறா பேசாதீங்க.
கன்றேன் கன்றேன். பட்டம்.
பாதுகைக்கு பட்டாபிஷேகம்.
ஓ, ராமர் பாதத்தோட காலனிக்கு.
ஆமா, இப்படி சொல்லக்கூடிய நாடகத்தை இங்குள்ள பெரியாருடைய விருப்பத்திற்காக இன்று நாம் நடத்தி கொண்டிருக்கோம்.
ரைட்டுங்க.
என் நாடகத்திலே நான் யார், என் பெயர் என்ன அறிக்கை செய்கிறேன்.
ம், நீ யார்? உங்களுடைய பெயர் என்ன?
செவிகோர்ந்து கவனிக்கணும்.
எதுவுமே பேச மாட்டேன். யாருன்னு சொல்லுங்க சாமி. வணக்கம். யாருன்னு சொல்லுங்க. சுறுசுறுப்பா போடலாம்.
அப்படியா?
போடு. இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இந்த இங்கே சிறப்புடனே ஆண்டு வாரோ.
இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த சீரான அட அயோத்தி, அயோத்தி
என் தந்தையாரே
சீரான அட அயோத்தி
அந்த
அட அயோத்தி, அயோத்தி.
என்னடா கிருஷ்ணா
அட அயோத்தி
ஏய் பாட்டு அனத்தாக்காத.
சாமி, என்ன ஏமாத்தாத. நீ பாட்டு இப்படிதான் பாடின.
எப்படி?
அட சீரான சரியா போச்சா? அட அயோத்தி.
இல்லப்பா, அயோத்தி.
ம் ஓ அப்படி சரிட்டுங்க சுவாமி.
ஆமா, நீர்வளம், நிலவளம், படைபலம், பராகபலம், வாகன பலம்,
நீர்வளம், நிலவளம், படைபலம், பராகபலம், வாகன பலம் சுண்டு மேட்டூர்ல ஆ
என்ன வாழைப்பழம்?
வாகன பலம், எவ்விதமான குறையுமே இல்லாத எங்களுடைய சாம்ராஜ்யமோ அயோத்தி மாநகரம்.
வாகனம். சரிங்க. ஆ ஓ உங்களுடைய நாடு அயோத்தி மாநகரம்.
இதை அரசாட்சி செய்து வரக்கூடிய என் தந்தையோ தசரத சக்கரவர்த்தி.
உங்களுடைய தந்தையோ தசரத சக்கரவர்த்தி.
சக்கரவர்த்தி இல்லப்பா, சக்கரவர்த்தி.
சக்கரவர்த்தி
மன்னர்களை உலகில ஏராளமான பேர்கள் இருக்கலாம், ஆனால் சக்கரவர்த்தி என்பவர்கள் ஒரு சிலரே.
இருக்கலாம், ஆனால் ஒரு சிலர் மட்டுமே.
ஆமா,
போடு போடு போடு. சுவாமி.
என் தந்தையோ ஒருவர் சக்கரவர்த்திகளிலே என் தந்தையோ ஒருவர்
சரிங்க. ஓ உங்களுடைய தந்தையுடைய பெயர்
தசரத சக்கரவர்த்தி.
தசரத சக்கரவர்த்தி.
ஆமா, என் தாயோ கோசலை.
உங்களுடைய தாய்? ஓ உங்களுடைய தாயோ கோசலை.
ஆமா, என் தந்தையாகிய தசரத சக்கரவர்த்திக்கு பட்டத்து ராணிகளோ மூன்று பேர்கள்.
ஏ சுவாமி? ஆமா, ஓ மூன்று பெஞ்சாதிகள் உங்க அப்பாவுக்கு.
ஆமா, கோசலை, கைகேயி, சுமத்திரை.
பரவாயில்ல. உங்க அம்மா சாமானும் பெருசு இல்லைங்க. மூணு பேருங்கிறீங்க, பெருசா உங்க வீட்டுல சாப்பிடுறத பெருசா வச்சிருப்பான்.
ஆமா, இப்படி என் தாய் தந்தைகளுக்கு, தாய்க்கு என் தந்தைக்கு மூன்று பேர் பட்டத்து ராணி.
சரிங்க.
அப்படி மூன்று தேவிமார்களை நிறுமணம் செய்த என் தந்தைக்கு சில காலம் குழந்தை பாக்கியமே இல்லையா?
குழந்தைங்களே இல்லையா?
ஆமா, அதன் பிறகு கலைக்கோட்டு மகரிஷியை எடுத்து பெரிய ஒரு புத்திரகாமேஷி யாகம் செய்து அந்த யாகத்திலே அவள் அமிர்தம் பிறக்க அதை என் தேவி தாய்மார்களிடம் கொடுக்க, அதன் வழியாக கோசலைக்கு ராமனும், கைகேயிக்கு பரதனும், சுமத்திரைக்கு லட்சுமணன் சத்ருக்கனும், இப்படியாக நாங்கள் நான்கு பிள்ளைகள் பிறந்தோம்.
சரிங்க. யாகம் செய்து. சரிங்க சரிங்க. ராமனும் பரதனும். சரிங்க. ஆகட்டும் சுவாமி.
அப்படி நான்கு பிள்ளைகள் பிறந்து எங்கள் குலக்குருவாக விளங்கக்கூடியவரோ வசிஷ்ட மகாமுனிவர்.
பிறந்து ஓ வசிஷ்ட மகாமுனிவர்.
ஆமா, அவரிடத்திலே யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், வில் பயிற்சி, கதாயுத பயிற்சி, மல்யுத்தம், ஆ புடி வரிசை.
ஆகட்டுங்க. யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், வில் பயிற்சி, கடாய் மல்யுத்தம். இல்ல நீ கீழே போட்டுருவ, புடிச்சு கீழே தள்ளுறத.
புத்தி வரிசை.
ரைட்டு. அப்புறம்
இப்படி ஒரு ராஜகுமாரர்களுக்கு தேவையான அனைத்து வித்தைகளையும் கற்றுக் கொடுத்தார்கள்.
என்ன சாமி சொல்றீங்க?
ஆமா ஆமா.
இத்தனை வித்தைகளை கத்தீங்க. அப்புறம் ம்
அப்படி இருக்கும்போது அதாவது ராமனுக்கும் லட்சுமணனுக்கும் தந்தை ஒன்றாக இருந்தாலும் தாய் வேறு, உடல் வேறாக இருந்தாலும் உயிர் ஒன்று.
ம் ஆமாங்க, நிச்சயமா.
உடலோடு ஒன்று ஒட்டிய நிழல் போல ராமனும் லட்சுமணனும் இணைபிரியாத சகோதரர்கள்.
நிழல் போல ஒன்னாதான் இருப்பீங்க.
ஆமா.
சரிங்க.
நாங்க எப்படி வீதியில விளையாடுவோம்?
எப்படி வீதியில போய் விளையாடுவீங்க எல்லாரும்? அதுல விளையாட முடியாத சாமி. வீதியிலப்பா எப்படி விளையாண்டீங்க?
வீதியில எப்படி விளையாடுவோம்?
ஆ
விளையாடும் போது நாங்கள் சின்ன வயதிலே அங்கே நாங்கள் தெரியாத பருவத்திலே விளையாட்டு பருவத்திலே. நண்பா, வீதியில எப்படி விளையாடுவோம் தெரியுமா?
சாமி எப்படி விளையாடுவீங்க?
ஒரு மண்பாண்டத்துல ஜலத்தை நிறைய நிரப்புறது.
மண்பாண்டத்தில்.
ஆமா.
சரிங்க.
என் இளைய பெருமாள் லட்சுமணன் என்ன செய்வா?
என்ன செய்வார்?
தன் கையில் இருக்கக்கூடிய வில்லை வளைத்து அந்த மண்பாண்டத்துல துவாரம் என்றது அவனுடைய வேலை.
இல்லை வளைத்து. ஓ, அவருடைய வேலை.
ஆமா.
சரிங்க.
நான் என்ன செய்வேன்?
நீங்க என்ன பண்ணுவீங்க?
என்னுடைய அம்பு நுனியில களிமண்ணால் ஒரு உருண்டை செஞ்சு அம்பு நுனியில வச்சிருவேன்.
ஓ, அம்பு நுனியில.
ஆமா.
சரிங்க.
இளைய பெருமாள் அந்த மண்பாண்டத்துல துவாரமிட்ட உடனே குறி தவறாம மண்பாண்டத்திலிருந்து ஜலம் வெளியே வரும் முன்ன
ஆ சரிங்க. ஆ சரிங்க. ஓ, இதெல்லாம் வெளியே வர முன்றதுக்கு முன்னாடியே
தண்ணி வெளியில வர்றதுக்குள்ளேயே நான் என்ன செய்வேன்?
என்ன பண்ணுவீங்க?
மறுகடை கொடுத்து அதை அடைச்சிருவேன்.
தண்ணி அடிச்சு விடுவீங்க சாமி.
ஆமா.
எத்தச்சோட ஓட்டையா இருந்தாலும் அடிச்சு விடுவீங்க சாமி.
என் தம்பி இளைய பெருமா எத்து சோடு துவாரம் போடுறானோ அதுக்கு நிகரான
ஆ ஆ சாமி, தண்ணி ஒரு பொட்டோட கீழே வராது
துளி கூட கசைக்கிறதுக்கே விட மாட்டேன்.
சாமி. நாளைக்கு எனக்கும் சொல்லி கொடு சாமி.
அப்படியா
எல்லாம் நீ வெளியே அடைக்கலான்னு பார்த்தா எல்லாம் சொட்டு சொட்டா கீழே போயிருச்சு சாமி.
மடையா? வெளியில வர்றதுக்குள்ளேயே மறு ஆசிரம் கொடுத்து
மறு ஆசிரத்தை தொடர்ந்துக்குள்ள எல்லாம் தம்பி தூக்கி போயிடுறான்.
சொல்றான் மகேந்திரா?
மறுபடியும் ஒரு மணி நேரம் ஆகும். மறுபடியும் எந்திரிச்சு தள்ளி வந்து அதை அடைக்கிறதுக்கு. நீங்க தானே சொல்லிட்டு இருந்தீங்க.
மண்பாண்டத்திலே துவாரம் இடுவதோ அதை அடைப்பதோ எங்க விளையாட்டு.
ரைட்டு, நான் வேற நினைச்சுக்கிட்டேன். ஆ சொல்லுங்க.
இப்படி விளையாடி கொண்டிருந்த போது ஒரு நாள் அவ்வழியாக யார் வந்தாங்க?
யாரு?
மந்தாரை என்னும் ஒரு கூனி.
ஒரு பாட்டி.
ஆமா, அவ்வழியா வந்துட்டா.
ம் ஆ சின்ன பசங்க
நாங்க சிறு பிள்ளைகள் அல்லவா, இளங்கன்று பயமறியாது என்ற பழமொழிக்கேற்ப நான் போட்ட ஆசிரமானது அந்த மூதாட்டியினுடைய முதுகிலே தைத்து விட்டது.
சொல்லுவாங்க. முதுகுல.
ஆமா,
அப்புறம் பாட்டி என்ன சொல்லுச்சு?
பானம் போட்டா சும்மா இருக்குமா?
சும்மா இருக்குமா, ஆளுக்கார கட்டி தீனி புண்டை வாயிலுங்களா அப்படின்னு பேசுமே.
வலி. அப்போ அந்த கூடி எப்படி என்ன பேசுனா?
ம் எப்படி பேசு?
அட ராமா, ராஜகுமாரர்கள் வீதியில விளையாட வேண்டியதுதான்.
ராமா. ஆமா. ம்
ஆனா போறவங்க வர்றவங்கள பார்த்து விளையாடணும்.
யாரு வர்றாங்க யாரு போறாங்கன்னு பார்க்கணும்.
போறவங்க வர்றவங்கள கவனிக்கணும் இல்லையா?
ஆமாங்க.
நீ இன்னைக்கு ஒரு ஒட்டது ஒரே ஒரு அம்பு, நாளை உனக்கு விளைய போகுதுடா வம்பு
ஒரே ஒரு அம்பு, ஒரு வம்பு அப்படின்னு
சொல்லிட்டு.
கூடி போயிட்டா.
ஆமா, இப்படியெல்லாம் நாங்க விளையாடி கொண்டிருந்த போது ஒரு நாள் யார் எங்க நாட்டை தேடி வந்தார்கள்?
அப்புறம் சரிங்க, யார் வந்தார்?
விஸ்வாமித்திரரானவர் எங்களுடைய அயோத்தி தேடி வந்தார்.
சரிங்க, உபசரித்து
வந்தவரை உபசரித்து என் தந்தையானவர் சேம விசாரித்து வந்த விஷயம் என்னவென்று கேட்க, மன்னா, நான் ஆயிரம் யாகம் பூர்த்தி செஞ்சுட்டா எனக்கு ராசரிசி என்ற பட்டம் கிடைக்கும்.
கேட்க. ம் ஓ, ராஜரிசி, டோரரிசி, குணபரிசி,
ராசரிசி.
ராஜரிசி. சரிங்க.
ஆனா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது யாகம் நிறைவடைந்து விட்டது.
சரி சுவாமி.
எஞ்சி இருப்பது ஒரே ஒரு யாகம்.
ம் ஒரே ஒரு யாகம்.
இதற்கு இடையூறாக இருப்பவளோ கொடிய தாடகி.
அந்த தாடகி.
ஆமா, அதனால உன் மகனாகிய ராமாலட்சுமணா இருவர்களையும் அனுப்பி அந்த யாகம் நிறைவேற உதவி செய்ய வேண்டும் இப்படி என்று கேட்டார் விஸ்வாமித்திரர்.
சரிங்க.
என் தந்தையாரா மறுத்து பேசினாரு.
ம்
சுவாமி, என் பசங்க அரியா பிள்ளைங்க, இவங்க வந்து எப்படி தாடகையை வதபுரிஞ்சு உனக்கு உதவி செய்ய முடியும் அப்படின்னு கேட்டாங்க.
ஆமா, அதானே.
ஆனா அவர் விட்ட பாடு இல்ல. அப்போ அருகிலே இருந்த எங்கள் குலக்குருவாகிய வசிஷ்டர் சொன்னார், ஐயா தசரத மன்னா, இப்பொழுது ராம லட்சுமணனுடைய அருமை பெருமை உனக்கும் தெரியாது, ஊர் உலகத்துக்கும் தெரியாது.
சரிங்க. ஆமா. சரிங்க.
ஆனா இந்த விஸ்வாமித்திரர் பின்னாடி அனுப்புங்க, அப்போ அவருடைய அருமை பெருமை எல்லாம் உங்களுக்கும் ஊர் உலகத்துக்கும் தெரியும் அப்படி என்று சொன்ன பிறகு விஸ்வாமித்திரர் பின்னாடி சென்று அந்த யாக நிறைவேற உதவி செய்து தாடகையை உதவி புரிந்து அவருடைய பிள்ளைகள் சுபாகுமாரீஷன்.
ம் ஆ ஆமாங்க. ம் ஆ ஆகட்டும். ம் சுபாகு மாரிசன்.
ஆமா, சுபாகு அப்பவே ராமபாணத்துக்கு இரையாயிட்டான்.
சரிங்க. ஆகட்டுங்க.
மாரீஷன் மாயஜால கத்தவன் ராமபாணத்துக்கு பயந்து மறைந்துட்டான்.
ஓ, மாயஜாலம் கற்றவன். சரிங்க. மறந்து விட்டான்.
அதன் பிறகு அவருடைய யாகம் பூர்த்தி அடைந்தது.
ம்
மீண்டும் என்ன செய்தார்? எங்களை அழைத்து கொண்டு வந்த வழியை விட்டு வராத வழியா கூட்டிட்டு போனாரு விஸ்வாமித்திரர்.
விஸ்வ
எங்க சாமி வந்தது ஒரு வழி, இப்ப நாம போறது ஒரு வழியா இருக்குது அப்படின்னு கேட்டோம்.
அதானே கேட்டீங்க.
ஆமா, எல்லாம் உங்களுடைய நன்மைதான் அப்படின்னு சொல்லி போற வழியில அநேக விதமான அதாவது அதிசயத்தை எல்லாம் சொல்லி போனார்.
ம் சரிங்க. சரி சாமி.
எங்கள் முன்னோராகிய விளங்கக்கூடியவர் பகீரதன்.
ஓ பகீரதன்.
ஆமா, தன் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து மோட்சமடைவதற்காக ஆகாயத்தில் இருந்த கங்கையை பூமிக்கு கொண்டு வந்தாராம்.
ஆகட்டுங்க. சரிங்க. பூமிக்கு.
அவருடைய ஞாபகார்த்தமாக பகீரதி என்று சொல்லக்கூடிய நதி இன்னமும் ஓடிக்கிட்டு இருக்கு.
இன்னுமே நதி ஓடிட்டு இருக்கு. ஆகட்டுங்க.
அது மட்டுமல்ல, ஒரு யுகமா கல்லாக இருந்த அகலிகையை சாப விமோசனம் செய்து மீண்டும் அவள் போய் சேர்ந்தா.
ம் சரி. ஆகட்டுங்க. மறுபடியுமே ஒரு யுகமா எப்படி எல்லாம் இருந்தா
அகலிகைக்கு ஒரு யுகமா எப்படி கல்லா இருந்தா? டேய்,
சாமி?
தேவர்கள் எல்லாம் அமிர்தம் கிடைக்கும் போது
ஓ தேவர்களை அமிர்தம் கடையும் பொழுது ஓ அகலிகை.
அகலிகை அதுல பிறந்தா. ஆமா, முன்ன பிறகு எனக்கு, முன்ன பிறக்கிற பொருள் எனக்கு, உனக்கு அப்படின்னு தேவர்களுக்குள்ள வாக்குவாதம்.
சரிங்க. ஆமா. ஓ ஒரு வாக்குவாதம்.
ஆமா, அப்போ அகலிகையை கௌதமருக்கு திருமணம் செஞ்சு கொடுத்தாங்க.
சரிங்க. ஓ கௌதமருக்கு.
ம், அப்படி திருமணம் செஞ்சு கொடுத்த பிறகு அந்த கௌதமருடைய மனைவி மேல இந்த தேவ இந்திரனுக்கு ஒரு கண்ணு.
ஆகட்டுங்க. ஒரு கண்ணு
எப்படி இருந்தாலும் இந்த பொண்ணு ஒரு நாளைக்கு அடையணும், ஓட்டு சொல்றதா
போட்டு தள்ளணும் இல்லைங்க, மயக்கணும் அப்படின்னு.
ஆ அப்படி என்று இந்திரனுக்கு ஆசை.
சரிங்க.
ஒரு நாள் என்ன செஞ்சாரு, சாமத்துல ஒரு சேவலா வடிவெடுத்து போய மதில் சுவர் மேல ஏறி நின்னு கூவுனாரா இந்திர பகவான்.
என்ன செய்தார்?
அப்ப கௌதமர் என்ன பண்ணாரு, அடடா பொழுது விடிஞ்சிருச்சு, நாம போய் கங்கையில நீராடிட்டு வந்து பூசையை முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புறப்பட்டு போயிட்டாரு.
என்ன செய்தார்? சரி சுவாமி.
யாரு?
யாரு?
கௌதமரு.
கௌதமர்.
அப்போ அகலிகையை கூடி கலந்துட்டாரு இந்திர பகவான்.
ம் இந்திர பகவான்.
ஆமா, கௌதமர் கௌதமர் போய் கங்கையில இறங்கினாரு.
சரிங்க.
அப்போ கங்கையும் மூணே முக்கால் நாளைக்கு நித்திரையா இருக்குமா.
நித்திரையாக இருக்கணும்.
இவர் கங்கையில இறங்கின உடனே கங்காதேவி பார்த்து, ஐயா தவறிசியே, நீ ஏன் வந்து ஏன் தூக்கத்தை இந்த நேரத்துல கெடுத்த, நீ ஏன் தூக்கத்தை இங்க கெடுத்து விட்ட, அங்க ஒருத்தன்
ஆ ஏன் கெடுத்த? ம் தூக்கத்துக்கு எடுத்துட்டு இருக்கிறான். ம்
அப்படி என்று சொல்ல உடனே கௌதமர் வந்து பார்த்தாரு.
வந்து பார்த்தாரு
இவர் வரக்கூடிய விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டான் தேவேந்திரன்.
தேவேந்திரன்.
தெரிஞ்சுக்கிட்ட உடனே என்ன செய்தாரு, உடனே ஒரு பூனையா வடிவெடுத்து ஒரு ஓட்டம் முடிச்சிட்டாரு
என்ன செய்தாங்க? அடே ஆள பூனையா.
தேவேந்திரன். ஆமா, பார்த்தாரு கௌதமரு, டேய் எங்க போற, எங்கடா போற, நில்லு அப்படின்னாரு.
அப்புறம் ஏய் எங்கடி போற? ம் தேவேந்திரன்.
பூனையா இருக்கிறாரு. அடே, தேவருக்கெல்லாம் நீ அதிபதியா இருந்தும் ஒரு யோனிக்காக, ஒரு யோனிக்காக.
ம் இருந்தோம். ஐயா எனக்கு ஒரு ஐயம்.
என்னது
யோனி என்றால் என்னங்க ஐயா?
யோனி என்றால் பெண்களுடைய பிறப்பு உறுப்பு.
பிறப்பு உறுப்பு என்றால்
விடுங்க ஆமா.
என்ன என்னப்பா?
இல்ல நீ நீ சொல்லக்கூடாது தம்பி. ஐயா, யோனி என்றால் என்ன ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லுங்களேன்.
யோனி என்றால் பெண்களுடைய பிறப்பு உறுப்பு.
What is meaning? பெண்கள் பிறப்பு உறுப்பு என்றால் டெல் டெல் மீ சுவாமி. ஓ, இப்பதான் தெரிகிறது. பிறப்பு உறுப்பு என்றால் பேச மாட்டேன். சரிங்க. அப்படி யோனியா?
ஒரு யோனிக்காக நீ ஆசைப்பட்டு இப்படி இத்தகைய காரியம் செஞ்சல்ல, அதனால உன்னுடைய திரேகமெல்லாம் யோனியா போகட்டும் போ.
ஆமா. ஏன் சாமி, பொண்ணுக்கு ஆசைப்பட்டியே, இப்போ உடம்பெல்லாம் நோனியா போட்டும், உடம்பெல்லாம் பொண்ணையாவே போட்டும் அப்படின்னு சாபம் கொடுத்தாரு கௌதமர்.
எல்லாம் யோனியா போகட்டும் போடா. கௌதமரே தேவேந்திரனை கொடுத்துட்டாரு.
ஏன் சாமி, நான் தெரியாம தான் கேக்குறேன்.
கேளுப்பா,
ஒண்ணு இருந்துச்சு காலு சந்தில இருக்குது, அது ஓகே விட்டுரு. உடம்பெல்லாம் நோனியா போகுதுக்கிறிய, காக்கா கழுவு குத்தி விட்டா எல்லாம் சரி பண்ணுவாங்க.
இவங்கிட்ட ஏன்டா இதை சொன்னோம் நாம?
காக்கா கழுவு காக்கா கழுவு குத்தி விட்டுச்சுனா
ஆமா, அப்ப அப்படிதான் தேவேந்திரன் கேட்டாரு, சாமி தேவதேவர்களுக்கெல்லாம் வரக்கூடிய தேவர் சபையில அமர்ந்திருப்பாய், என் தேகமெல்லாம் இப்படி இருந்தா
குத்துமுல்ல. சரி சாமி. ம், ஆமா. இப்படி தேவர் சபைக்கு போனா சும்மா இருப்பாங்களா சாமி?
அவமானமா இருக்குமே, என்ன செய்த தவறை மன்னித்து எனக்கு மீண்டும் ஒரு வரம் கொடுங்க அப்படின்னு கேட்டாரு.
அத்தானே. ம் ம் சரி.
அப்படியா, சரி, உன் தேகமெல்லாம் யோனியா இருக்கக்கூடிய விஷயம் உன் கண்ணுக்கு மட்டுமே தெரியும், பிறர் கண்ணுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி பூனையா இருந்த இந்திரனுக்கு சாப விமோசனம் கொடுத்தாரு.
ம், ஆமா. ஓ, தெரியாது. ஆகட்டுங்க. சரி சாமி.
இப்ப பூனையா ஓடினால தேவேந்திரன், இந்த பூனை மேல பாரு எல்லாம் புள்ளி புள்ளியா இருக்கும்.
ஆமா. ஓ, அதனாலதான் புள்ளி புள்ளியா இருக்குதா? ம், புரியுது.
அதுதான் அது. அப்போ மனைவிய பார்த்து அப்போ கௌதமர் சொன்னாரு, கணவனும் மாற்றான் ஒருவனும் தன்னோடு உடலுறவு கொள்வது ஒரு பெண்ணுக்கு தெரியுமா தெரியாதா?
ஆமாங்க. ஆமா. ஆஹா. ஆமாங்க.
நீ இந்திரனோட சோரம் போனவ, அதனால நீ பெரும் பாரா சொல்லாங்க போ.
ஆமா. அல்லாக போ. யாரு? கௌதமரு.
கௌதமர் தன் மனைவிக்கு சாபம் கொடுத்துட்டாரு.
தேவேந்திரனுக்கு நோனியா போகணும்னாரு.
ஆமா
இப்ப பொண்டாட்டிக்கு பாறாங்கல்லா போயிரு அப்படின்ட்டாரு.
ஆமா அப்படின்னு சபிச்சிட்டாரு.
ஆ சாமி.
சாமி, செய்த தவற மன்னிங்க, நான் பெருங்க பாறாங்கெல்லாம் இருந்து என்ன சுகத்தை அடைய போறேன் அப்படின்னு அந்த அகலிகை கேட்ட போது, சரி ஒரு யுகம் நீ கல்லா கட, பகவான் மகாவிஷ்ணு அடுத்த யுகத்துல ராம அவதாரம் எடுத்து வருவாரு, அந்த ராமனுடைய பாதம் பட்டா உனக்கு சாப விமோசனமாகி நீ என்னுடைய இருப்பிடம் வந்து சேரு அப்படின்னு சொல்லி அவரு மறுவரம் கொடுத்தாரா மனைவிக்கு.
சரிங்க. அதானே அதானே. ம், ஆகட்டுங்க. சரி சுவாமி.
அப்போ என்னுடைய பாதம் பட்ட உடனே ஒரு யுகமா கல்லா இருந்த அகலிகை சாப விமோசனமாகி மீண்டும் தன்னுடைய பதி போய் சேர்ந்தார்.
ஆகட்டுங்க. சரி சுவாமி.
இப்படி நாங்க போன வழியில மிதிலை மாநகர் போய் சேர்ந்தோம்.
ஆ, மிதிலை மாநகரம்.
ஆமா, ஜனக மகாராஜனுடைய மனைவிய மகளாகிய ஜானகிக்கு சுயவரம்.
சரிங்க சரிங்க. ம், சுயவரம்.
அங்க வளையாத வெள்ள வளைத்து ஜானகியை திருமணம் செய்து நாங்கள் அயோத்தி மாநகரம் வந்து சேர்ந்தோம்.
சரி சரி. அயோத்தி மாநகரம் வந்து சேர்ந்தீங்க.
எனக்கு மட்டும் இல்ல, என் தம்பிமார் மூணு பேத்துக்கும் அங்கேயே பொண்ணு.
அப்புறம் அங்கேயே பொண்ணு பேசி முடிச்சு கல்யாணம் பண்ணிட்டீங்க.
ஆமா, கல்யாணம் முடிஞ்சது.
சரிங்க.
நாங்க அயோத்தி மாநகரம் வந்து சேர்ந்தோம்.
சரி சுவாமி.
இங்க அயோத்தி வந்து சேரும்போது ராமனுக்கு பதினாறு வயது நிரம்பியது.
சேரும் பொழுது நிரம்பியது.
ஆமா, அப்போ என் நாட்டு பெரியவர்களும் என் தாய் தந்தைகளும் யோசித்தார்கள்.
ஆ ம் ஆகட்டுங்க.
சூரிய குலத்தினுடைய மரபுபடி ஒரு ராஜகுமாரனுக்கு பதினாறு வயது நிரம்பிட்டால் அந்நாட்டை முடிசூட்டுவது வழக்கம்.
மரபுப்படி. ஆமாங்க, நிச்சயமாக.
அதனால நாளை உதயாதி காலமானால் அயோத்தியில ராமனுக்கு முடிசூட்டு விழா.
ம் சரிங்க. ம் ஆமாங்க.
அதனால பாத்தியா
எல்லாம் ஜெக ஜோதியா உட்காந்துருக்குறாங்க. ம்
அயோத்தி மாநகரம் எங்குமே விழா கோலம் ஒன்று இருக்கிறது.
பூண்டு இருக்கிறது.
அதனால் நாளை உதயாதி காலமானா முடிசூட்டு விழா.
ம் ஆமாம் சாமி.
நாம இங்க இருக்கிறோம்.
ம்
எல்லா நாட்டு பெரியவர்களும் மன்னர்களும் வந்த வண்ணம் இருக்காங்க. நீ வந்த விஷயம்
சாமி, உங்களிடத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல வந்தேன்.
என்ன விஷயம்?
தாயாகப்பட்ட கைகை அம்மா உங்களை அழைத்து வர சொன்னார்கள்.
எங்க அம்மாவா?
ஆமாங்க, நம்ம அம்மா கூட்டிட்டு வர சொன்னாங்க சாமி.
என்னையா? ஏண்டா இது வரைக்கும் சொல்லல?
கொஞ்சம் மருந்து குடிச்சிட்டு சாமி.
எந்த ஆஸ்பத்திரி கொண்டு போனாங்க?
ஐயோ மறந்துட்டேன். அம்மா உங்களை கூட்டிட்டு வர சொன்னாங்க. வாங்க வாங்க போலாம்.
அப்படியா? புறப்படு போகலாம்.
ஆ.